மற்றுமொரு அண்மை செய்தி, இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிவிப்பின்படி கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கல்லூரி மாணவர்கள் மடிக்கணினி வழங்க சர்வதேச டெண்டர் கோரப்பட்டுள்ளதை தற்போது நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்தியை நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, தற்பொழுது கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்க சர்வதேச டெண்டர் கோரப்பட்டுள்ளதை குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையின்படி கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கும் திட்டத்திற்கான டெண்டர் என்பது தற்போது கோரப்பட்டிருக்கிறது. அதன்படி இருபது லட்சம் மடிக்கணினிகளை கொள்முதல் செய்ய சர்வதேச டெண்டரை தமிழ்நாடு அரசின் எல்காட் நிறுவனம் தற்போது கோரியிருக்கிறது. எட்டு G B RAM, two G B S S D கொண்ட ஹார்ட் டிஸ்க், பதினான்கு அல்லது பதினைந்து புள்ளி ஆறு இன்ச் திரை ஆகிய செயல்திறன் கொண்ட வகையாக இந்த மடிக்கணினிகள் இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில்தான் அண்மையில் சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் நிதிநிலை அறிக்கையில் கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினிகள் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டதன் அடிப்படையில் முதற்கட்டமாக இருபது லட்சம் மடிக்கணினிகளை கொள்முதல் செய்வதற்கான டெண்டரை தமிழ்நாடு எல்காட் நிறுவனம் கோரியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தகவலுக்கு நன்றி நந்தினி.